ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உடலுக்கு ஆரோக்கியமான உளுந்தங்கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இன்றைக்கி வெள்ளை உளுந்தில் செய்ய போகிறோம். நீங்கள் இதுக்கு பதில் கருப்பு உளுந்து பயன்படுத்தி கூட செஞ்சுக்கலாம். அதில் வந்து இதை விடவே நியூட்ரிஷன் வேல்யூ அதிகம். ஸோ இந்த வெள்ளை உளுந்து பயன்படுத்தி இன்றைக்கி உடலுக்கு ஆரோக்கியமான உளுந்தங்கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உளுந்தங்கஞ்சி பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு சூடாக இருக்கக்கூடிய கடாயில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த உளுந்தை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இது வந்து கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, அப்படி கருத்து போகிற அளவுக்கு இது வறுபட்டுறக்கூடாது. லைட்டாக இது அங்கங்கே கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் போதும். அது வரைக்கும் மட்டும் இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தால் மட்டும் போதும். இப்போ இதிலிருந்து ஒரு நல்ல மணம் வரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வறுபட்ட உளுந்தை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு துண்டு சுக்கு, இது கூட ஒரு 2 ஏலக்காய் வந்து வாசனைக்காக சேர்த்துக்கலாம். அரிசி, சுக்கு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அரிசி வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதில் சேர்த்துருக்கக்கூடிய சுக்கு, ஏலக்காய் ரெண்டுமே வந்து ஆப்ஷனல் தான். நான் வாசனைக்காக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அந்த அரிசி வந்து கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், அரிசி நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே வறுத்தெடுத்து வச்சுருக்கக்கூடிய உளுந்து, அதுக்கப்புறம் இந்த அரிசி ரெண்டுத்தையுமே வந்து இது கம்ப்ளீட்டாக ஆறி வர வரைக்கும் நம்ம இதை வந்து ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட இதில் வந்து சூடு இருக்கவே கூடாது. அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்து ஆற வச்ச உளுந்து, அரிசி எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ஆறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடராக இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஒருவேளை உங்களுக்கு இந்த அளவுக்கு அரைக்க வரல அப்படின்னா நீங்கள் இதை சலிச்சுட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ இதை வந்து நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு ஆற வச்சுக்க போகிறேன். இது சூடாக இருக்கும்போதே வந்து நம்ம பேக் பண்ணி வைக்கக்கூடாது. ஒரு தட்டில் மாற்றிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப் டு 2 மந்த் வரைக்குமே இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நமக்கு எப்போ தேவையோ அப்போ அந்த ப்ரீமிக்ஸ் யூஸ் பண்ணி 10 நிமிஷத்தில் நம்ம வந்து உளுந்தங்கஞ்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இந்த ப்ரீமிக்ஸ் யூஸ் பண்ணி உளுந்தங்கஞ்சி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிண்ணத்தில் நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து இந்த ப்ரீமிக்ஸ் எடுத்துக்கிறேன். இது வந்து 2 பேருக்கு தாராளமாக சரியாக போயிடும். அதனால் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துட்டு இதை கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம முதல்ல இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து பெரும்பாலும் கட்டிகள் வந்து விழாது. நம்ம டைரெக்டாக அப்படியே தண்ணியில் சேர்த்து கொதிக்க வைக்கிறப்போ இதில் கட்டிகள் விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து நம்ம முன்னாடியே தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் இந்த உளுந்தங்கஞ்சி பண்ணுறதுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா கொதித்து வரணும். தண்ணி கொதிக்க ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய உளுந்து ப்ரீமிக்ஸை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து உடனே கலந்து விட ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா உளுந்து அப்படின்றதுனால கொஞ்சம் நேரம் விட்டோம் அப்படின்னா கூட அப்படியே அடி பிடிச்சிரும், அடியில் போய் தங்கிடும். அதனால் உடனே கைவிடாமல் இதை கலந்து விட்டுட்டே இருங்க. இதை நல்லா கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வந்து கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அடுத்து ஒரு 3 to 4 மினிட்ஸில் இது வந்து கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடும். கொதிக்கிறப்போ இந்த மாதிரி மேலே நுரைச்சி வரும். நுரைச்சி வந்து அதுக்கப்புறமா கொதிக்க ஸ்டார்ட் ஆகும். அப்படியே ஒரு 3 to 4 minutes வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது 3 to 4 minutes நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இதில் துருவி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1 hour ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 1.5 நிமிஷம் போல் அதை கொதிக்க வச்சா போதும். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, ஏன்னா தேங்காய் வந்து ஹார்டாகிடும். அதனால் தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 1.5 நிமிஷம் கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம இனிப்புக்காக நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன், நீங்கள் ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா வெல்லத்தை கரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஸ்வீட்டோட அளவு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனா இதில் வெறும் சால்ட்டு போட்டு கூட நம்ம குடிக்கலாம். இப்போது இந்த வெல்லம் சேர்த்துட்டு இந்த நாட்டு சக்கரை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் இது கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா இது வந்து இன்னும் கொஞ்சம் திக்காகும். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதை சர்வ் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துட்டு தேங்காய் துருவல் சேர்த்து சர்வ் பண்ணுங்கள், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அது உங்களோட விருப்பம் தான். அவ்வளோதான், நம்மளுடைய வெள்ளை உளுந்தில் செஞ்சு உளுந்தங்கஞ்சி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து ஒரு மெத்தட். இன்னொன்று வந்து நம்ம உளுந்தம்பருப்பு வேக வச்சு செய்கிற இன்னொரு மெத்தட். அது வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஃபீட்பேக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.